Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்களா? இனிமேல் கஷ்டமே பட வேண்டாங்க. ஒரே ஒரு சீப்பு மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக ஊசியில் நூல் கோர்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். வீட்டில் நம்ம பால்லாம் காய்ச்சிறப்போ ந நிறைய டைம் நம்ம வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துப்போம், சிந்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துட்டாலும் கொஞ்சம் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பால் பொங்கி சிந்தி அடுப்பு ஃபுல்லாகவே நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதே மாதிரி அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பால் வந்து பொங்கி சிந்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பால் வந்து லைட்டாக பொங்கி வரும் இல்லையா, அந்த பொங்கி வரப்போவே நீங்கள் வந்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. தண்ணி வந்து பக்கத்தில் வச்சுட்டு அதை வந்து லைட்டாக அந்த பால் பொங்கும் இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம வந்து தெளித்து விட்டோம் அப்படின்னாவே போதும். நம்ம வந்து பால் வந்து தனியாக காய்ச்சிறப்போ பால் நல்லா வந்து காய்ச்சினோம் அப்படின்னா தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணக்கூடாது இல்லையா, நல்லாவே வந்து காய்ச்சணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் கொஞ்சம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாலுமே வந்து டக்குன்னு பொங்கி சிந்திரும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த டிப்பு. நம்ம தனியாக பால் மட்டும் காய்ச்சிறப்போ இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி மட்டும்தான் நான் வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து தெளித்து விட்டுருக்கேன். தெளிச்சதுக்கு அப்புறமே பாருங்கள், அந்த பொங்கி வர்றது எல்லாமே வந்து அடங்கிரும். அடங்கிட்டு உள்ளே வந்து பால் வந்து கொதிச்சுட்டே இருக்கும். இது வந்து நமக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி தெளித்து வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பால் வந்து வெளியில் பொங்கி சிந்தவே செய்யாது. இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பால் காய்ச்சிறப்போ இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம சாதத்துக்கு அரிசிலாம் வந்து களைவோம் இல்லையா, அந்த மாதிரி அரிசி வந்து சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து வெள்ளையாக இல்லாமல் சில நேரங்களில் கலர் வந்து மங்கலாக இருக்கும். சில அரிசிலாம் பார்த்தோன்னா அந்த மாதிரி கலர் வந்து மங்கலாக இருக்கும். இப்போ இந்த அரிசி வந்து ரொம்ப பார்த்தோன்னா ரொம்பவே வந்து கலர் மங்கலாக இருக்குது. இந்த அரிசியை வந்து நல்லா அது மூணு நாலு தண்ணி வந்து கழுவிக்கலாம். கழுவுனதுக்கு அப்புறமா இந்த அரிசி நல்லா வந்து நம்ம சாதம் வடித்ததுக்கப்புறம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி தெரிகிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கே நான் அந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு எடுத்து போட்டு விட்டுருக்கேன். கல் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். கல் உப்பு போட்டு விட்டுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி வந்து அலசி வச்சுருங்க. இது வந்து மூணு தண்ணி கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கல் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஊற வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குக்கரில் சாப்பாடு வச்சாலும் சரி, இல்லை நார்மலாக வடித்து எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வைக்கிறப்போ உங்களுக்கு சாப்பாடு நல்லா வந்து வெள்ளையாக வந்து கிடைக்கும். ரேஷன் அரிசிலாம் சில நேரம் பார்த்தோன்னா கலர் வந்து மங்கலாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து சாதம் வடித்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். சாதம் நல்லா ஒயிட்டாக இருக்குது. அந்த கருப்பு மங்கல் எதுவுமே வந்து தெரியல. நல்லாவே நமக்கு சாதம் வந்து ஒயிட்டாக கிடச்சிருக்கு. இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கற்பூரம்லாம் வாங்கி வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பூஜை ரூம்லலாம் வைக்கிறப்போ மொத்தமாக வந்து வாங்கி வச்சுருப்போம்.
இந்த மாதிரி கற்பூரம்லாம் நம்ம வாங்கி வச்சுருக்கப்போ சீக்கிரமாக அதில் உள்ள ஸ்மெல்லு வந்து போயிடும். நான் வந்து டைட்டாக பூட்டி வச்சாலும் சரி அதோட ஸ்மெல்லெல்லாம் போயிடும். சில நேரங்களில் நமத்து போன மாதிரி ஆகிடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகு அளவில் எடுத்துகிட்டு கற்பூரம் போட்டு வைக்கிற பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு நீங்கள் எப்பவும் போல் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். இது வந்து நமத்து போகவும் செய்யாது, அதோட ஸ்மெல்லும் வந்து போகாமல் எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான டிப்பு. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி குக்கர்லாம் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? குக்கர்லாம் யூஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். குக்கரோட மூடி வந்து நம்ம வந்து எப்படி இல்லை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி குக்கரோட மூடியில் இந்த பக்கமாக ஒரு ஹோல் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? இந்த இடத்துல ஹோல் எதுவுமே இருக்காது, நல்லா வந்து டைட்டாக வந்து அடைச்ச மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல ஹோல் இருந்துச்சு அப்படின்னா அந்த குக்கர் வந்து வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உங்களோட குக்கர் மூடி வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நடுவில் நமக்கு வந்து விசில் வரதுக்கு ஹோல் கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த இடத்துல வந்து ஒரு ஊக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஊக்கு எடுத்துகிட்டு வந்து குத்தி பாருங்கள். இது குத்துறதுக்கு முன்னாடி மேலே விசில் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கலட்டிக்கோங்க. விசிலை கலட்டிட்டு நீங்கள் வந்து அதில் வந்து ஊக்கு இல்லாட்டி வேறு ஏதாவது குச்சி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் வச்சு குத்தி பார்க்கலாம். இதில் வந்து நம்ம எதுக்காக நம்ம இப்படி செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதுக்குள்ளே ஏதாவது அடைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா கூட நமக்கு வந்துட்டு குக்கர் சரியாக ஒர்க் ஆகவும் செய்யாது. அது மட்டும் இல்லாமல் குக்கர் வெடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால் இந்த அடைப்புகள் எல்லாத்தையுமே வந்து அப்பப்போ நம்ம எடுத்து விட்டுக்கிறது நல்லது. இப்போ இந்த கேப்பில் நான் வந்துட்டு ஊக்கு தான் வச்சு நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இதோட கேஸ்கெட் வந்து பார்த்துக்கோங்க. கேஸ்கெட்டை நம்ம வந்து கையை வச்சு இந்த மாதிரி மூவ் பண்ணி பாருங்கள். மூவ் ஆச்சு அப்படின்னா அந்த கேஸ்கெட் வந்து சீக்கிரமாக நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மூவ் ஆகலை, நல்லா டைட்டாக வந்து இருக்குது அப்படி அப்படின்னா உங்களோட கேஸ்கெட்டில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே குக்கர் யூஸ் பண்ணும்போது இந்த டிப்பெல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஊசியில் வந்து நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டப்படுவோம். அதுவும் வயசானவங்களாம் இருக்கிற வீடை பார்த்தோம் அப்படின்னா ஊசியில் நூல் கோர்க்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அந்த ஹோல் வந்து சின்னதாக இருக்கும் இல்லையா? நம்ம வந்து ஊசியில் நூல் கோர்க்கணும் அப்படின்னா ரொம்பவே நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சீப்பு மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாகவே ஊசியில் நூல் கோர்த்துடலாம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி சீப்பு வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் சீப்பாக இருந்தாலும் கூட ஓகே தான். இந்த மாதிரி சீப்பு எடுத்துகிட்டு எப்படி வந்து நம்ம ஊசியில் நூல் கோர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு இன்னொரு ஒரு சின்ன பொருள் வந்து தேவைப்படுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி தேங்காய் சிரட்டையில் உள்ள அந்த நார் வந்து நான் எடுத்திருக்கேன். ரொம்ப சின்ன சைஸ் நார் வந்து நமக்கு போதும், ரொம்ப பெருசாலாம் வந்து எடுக்க வேண்டாம். நம்ம அந்த ஊசிக்குள்ளே போகிற மாதிரி சின்ன சைஸ் நார் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சைஸ் நார் வந்து எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி சீப்பு இருக்குது பார்த்தீங்களா, சீப்பில் உள் பக்கமாக கொடுத்து டேப் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டிக்கோங்க, இல்லை வெளி பக்கமாக வச்சு டேப் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போல்லாம் வந்து ஊசியில் நூல் கோர்க்க போகிறோமோ அப்போது வந்து இதை எடுத்துகிட்டு ஈஸியாக நம்ம வந்து கொடுத்துக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். நான் வந்து சின்ன சைஸாக எடுத்தேன், ரொம்ப வந்து ஷார்ட்டாக எடுத்ததுனால உள்ளே வந்து கொடுக்க முடியல. நார்மலாக சீப்பு மேலே வச்சு இந்த மாதிரி டேப் போட்டுக்கிட்டேன். சின்ன சைஸ் சீப்பு இருந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து கரெக்டாக சூட் ஆகும் இதுக்கு. இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு இப்போது இந்த மாதிரி மடித்து விட்டோம் இல்லையா, அந்த நார் தேங்காய் நாரை வந்து மடித்து விட்டதுக்குள்ளே இந்த மாதிரி ஊசியை வந்து கொடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் நம்ம எடுத்துருந்தோம் அப்படின்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த தேங்காய் நார் வந்து சின்ன சைஸாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கேப் வந்து நம்ம கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த தேங்காய் நார் வந்து மடக்கி வச்சு கொடுத்தோம்ல, அந்த கேப்குள்ளே நம்ம வந்து நூலை விட்டுக்கலாம். நூலை விட்டுட்டு இப்போ ஊசியை வந்து இந்த மாதிரி வந்து இழுத்துக்கோங்க. இப்படி இழுத்துட்டிங்க அப்படின்னா ஊசியில் நூல் வந்து ஈஸியாகவே வந்து வந்துடும். இதுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த தேங்காய் நாரை மட்டும் நம்ம மடித்து அதில் டேப் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போல்லாம் வந்து நம்ம ஊசியில் நூல் கோர்க்கணுமோ அப்போ ஊசி மட்டும் உள்ளே கொடுத்துட்டு அப்படியே வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் சொல்லியிருக்க மெத்தட் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா வீடியோ ஒன்று ஒரு டைம் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். அழகாகவே நம்ம வந்து ஊசியில் நூல் கோர்த்துடலாம். கோர்த்துட்டு இந்த மாதிரி வந்து சீப்பை நீங்கள் எந்த இடத்துல நூல் வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. நம்ம எப்போல்லாம் ஊசியில் நூல் கோர்க்கணும் அப்படிங்கிறப்போ அப்போது வந்து இதை எடுத்துகிட்டு நம்ம ஈஸியாக வந்து நூல் கோர்த்துக்கலாம். இந்த டிப் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி குளிக்கிற சோப்பெல்லாம் வந்து நம்ம சோப் பாக்ஸில் வச்சுட்டு இந்த மாதிரி ஹோல் உள்ள மூடியில் தான் வந்து வச்சுருப்போம். இந்த மாதிரி வச்சாலுமே சோப்பு வந்து சீக்கிரமாக வந்து கரைஞ்சி போயிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. மூடி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சோப்போட பின் பக்கமாக இப்படி வந்து அழுத்தி ஒட்டி வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து எங்கே வச்சிங்க அப்படின்னாலுமே சோப்பு வந்து உங்களுக்கு தண்ணி பட்டு கரைஞ்சி போகவே செய்யாது. ஏன்னா அடியில் வந்து ஈரம் நிற்கிறதுனால தான் சீக்கிரமாக வந்து கரைஞ்சி போகும். இந்த மாதிரி அடிப்பகுதியில் தான் நம்ம வந்துட்டு மூடியை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? இப்படி வைக்கிறதுனால இது வந்து தண்ணி வந்து அவ்வளோவா நிற்காது. இதில் ரொம்ப நமக்கு வந்து கரைஞ்சி போகாது. இதை நம்ம வாஷ் பேசினில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படி கூட வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ நமக்கு வந்து ஈரம் நிற்காமல் இருக்கும். அதனால் நமக்கு சோப்பும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.